அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இரவு தூங்கும் பொழுது எங்களுக்கு சில வேளைகளில் திடீரென விழிப்பு வரலாம். ஆம், அப்படி விழிப்பு வந்தால் அது நல்லதுதான். அந்த விழிப்பு எல்லோருக்கும் வராது. அல்லாஹ் எங்களுக்கு விழிப்பை தருகின்றான் என்று நினைத்து கொள்ளுங்கள். நாம் அப்படி இரவில் தூங்குகின்ற வேளைகளில் திடீரென முழிப்பு வந்துவிட்டால் என்ன செய்ய வேண்டும்? ஆம், அப்படி நாம் கண் விழித்தால் இந்த துஆவை நாம் ஓதலாம். அப்படி இந்த துஆவை ஓதினால் அல்லாஹ் எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலாவது ஹதீஸாகவும் அபூதாவுதில் ஐயாயிரத்தி நாற்பத்தி இரண்டாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே இரவு தூங்குவதற்கு முன்பாக நாம் என்னென்ன துஆக்களை ஓத வேண்டுமோ, திக்ர்களை செய்ய வேண்டுமோ அவைகளை செய்துவிட்டு இரவு உறங்கிவிட்டு திடீரென எங்களுக்கு விழிப்பு ஏற்பட்டால் நாம் அல்லாஹ்விடம் துஆ செய்தால் அல்லாஹ் அந்த துஆவை ஏற்றுக்கொள்கின்றான். நாம் பாவ மன்னிப்பு தேடினால் எங்களுடைய பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்கின்றான். நாம் வுது செய்துவிட்டு இரண்டு ரகாஅத் தொழுதால் அல்லாஹ் எங்களுடைய அந்த தொழுகையை ஏற்றுக்கொள்கின்றான் என்று ஒரு அறிவிப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்னொரு அறிவிப்பில் வந்துள்ளது, யாருக்கு இரவில் விழிப்பு ஏற்படுகின்றதோ அவர்கள் இந்த துஆவை ஓதிவிட்டு எது கேட்டாலும் கொடுக்கப்படும். இரண்டு ரகாஅத் அவர்கள் தொழுதால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அந்த துஆவை நாம் இங்கு பார்க்கலாம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முலுக்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹி சுபஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹி அல்லாஹும்ம ஹஃபிர்லி. இந்த துஆவினுடைய பொருள் என்னவென்று பார்த்தால், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு நிகரானவன் இல்லை. ஆட்சி அவனுக்கே, புகழும் அவனுக்கே. அவன் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றலுடையவன். அல்லாஹ் தூயவன், வணக்கத்துக்குரியவன். அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் மிகப்பெரியவன். நன்மைகள் செய்வதும் தீமைகளிலிருந்து விலகுவதும் அல்லாஹ்வின் உதவியால் தான். இறைவா, என்னை மன்னித்துவிடு என்று இந்த ஹதீஸ் புகாரியில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே நாம் இந்த துஆவை இரவில் ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் எங்களுடைய துஆவை ஏற்றுக்கொள்கின்றான். எனவே நாம் இரவில் எங்களுக்கு முழிப்பு வந்தால் இந்த துஆவை மனப்பாடம் செய்து வைத்துக்கொண்டு இதை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எங்களுடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்ளுவான். இது மனப்பாடம் செய்வதற்கு மிகவுமே இலகுவான ஒரு துஆவாக இருக்கின்றது. எனவே நாம் அனைவருமே இந்த துஆவை மனப்பாடம் செய்து இன்ஷா அல்லாஹ் இதன் பிறகு இரவில் விழிப்பு வந்தால் இதை ஓதி வருவோம். இந்த துஆவை ஓதிவிட்டு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடம் கையேந்தி மன்றாடினால் அல்லாஹ் எங்களோட துஆவை ஏற்றுக்கொள்ளுவான். அதே நேரம் எங்களுக்கு முடியுமாக இருந்தால் உது செய்துவிட்டு இரண்டு ரகாஅத் தொழுதும் அல்லாஹ்விடம் மன்றாடலாம். எங்கள் தேவைகளை கேட்டு நிற்கலாம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எங்களுடைய துஆக்களையும் ஏற்றுக்கொள்ளுவான். அதே நேரம் எங்களுடைய தொழுகையும் ஏற்று அதற்குரிய கூலியையும் தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.